சின்ன பொண்ணே, வயிறு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை.
ஏங்க சும்மா சத்தம் போட்டு இருக்காதீங்க, வாரேன்.
இல்ல என்ன நடு வீட்டுல நின்னு சத்தம் போட்டு நிக்க?
ஏமா மணி என்ன ஆகுது? எனக்கு வயிறு பசிக்குதுல்ல, சாப்பாடு எடுத்து வைன்னு சின்ன பொண்ணு சொன்னேன்.
அட வயிறு பசியா மக்கா, உட்காரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஏமா நீங்க உட்காருங்க, சின்ன பொண்ணு சாப்பாடு எடுத்துட்டு வருவா.
ஏலா அவ காலையில இருந்து இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கியா இல்ல, நீ உட்காரு, நான் சாப்பாடு எடுத்து வைக்கேன். இன்னைக்கு என் கையால நீ சாப்பிடு.
ஏமா என்னம்மா சொல்றா?
ஆமா மக்கா, இன்னைக்கு என் கையால சாப்பிடு.
சரிம்மா, அப்ப நான் டைனிங் டேபிள்ல போய் உட்காருங்க, நீ சீக்கிரம் சாப்பாடு கொண்டா.
டைனிங் டேபிள் எல்லாம் வேண்டாம் மக்கா, இங்க கீழே உட்காரு.
ஆட்டம்மா, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
உன் பொண்டாட்டி ஏன் போய் வர சொல்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் இல்ல?
ஆ சரிம்மா. ஆஹா, என்ன ஒரு அதிசயம்!
என்ன அதிசயமா?
உட்காரு சின்ன பொண்ணே, சொல்றேன்.
உட்காரவா சொல்றீங்க? நீங்க தான் நேரம் ஆகுது வயிறு பசிக்குன்னு சொன்னீங்கல்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எடி, நீ ஒன்னும் சாப்பாடு எடுத்துட்டு வர வேண்டாம், நீ முதல்ல உட்காரு.
சாப்பாடு எடுத்துட்டு வா, எனக்கு வயிறு பசிக்குதுன்னு எனக்கு கத்திட்டு இருந்தீங்க. இப்ப என்னன்னா நீ சாப்பாடு எடுத்துட்டு வர வேண்டாம், நீ இங்க உட்காருன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு நேரமும் ஒன்னொன்னா நினைச்சு நினைச்சு பேசுவீங்களா?
எடி, இப்ப நீ எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்க?
எப்படி கோவப்படாம இருக்க? ஒவ்வொரு நேரமும் ஒன்னொன்னா நினைச்சு நினைச்சு சொல்லிட்டு இருந்தா கோவம் வராம என்ன செய்யும்?
எடி அமைதியா இரு. நான் அதிசயமேன்னு என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
இன்னைக்கு என் அம்மா கையால சாப்பிட போறேன்.
என்னது, உங்க அம்மா கையால சாப்பிட போறீங்களா? என்ன உங்க கையில என்ன வாரி சாப்பிட்டக்கு?
எடி, என் அம்மா கையால சாப்பிட போறேன்னா அப்படி இல்ல, என் அம்மா விதவிதமா நமக்கு சமையல் பண்ணி வச்சிருக்கா. பாத்தியா சின்ன பொண்ணு, எங்க அம்மா எப்படி இருந்தாங்க எப்படி மாறிட்டாங்கன்னு பாத்தியா நீயே? மகனும் மருமகளும் ஒத்துமையா இருக்கணும்னு எங்க அம்மா மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க அம்மா மதியம் சாப்பாடு எல்லாத்தையுமே அவங்க பண்ணிருக்காங்க.
ஆமா, உங்க அம்மா அடுக்கலையில இருந்து சமையல் பண்ணிட்டு இருந்தது எல்லாத்தையும் நீர் வந்து பாத்துரோ.
ஆமாட்டி, என்ன சொல்ற? எங்க அம்மா தான் சொன்னாங்க இன்னைக்கு என் கையால சாப்பிடுன்னு. அதான் எங்க அம்மா நல்லா தெரிஞ்சுட்டாங்க இல்ல, எதுக்கு அதுக்கப்புறம் எங்க அம்மாவே குறை சொல்லிட்டு இருக்கா?
ஆமா, உங்க அம்மா ரெண்டு நாள் ஜெயில இருந்ததும் நல்லா மாறிட்டாங்க. ஆனா சமையல் பண்ணது எல்லாமே நான் தான்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? நீ தான் எல்லா சமையலும் பண்ணியா?
ஆமா மக்கா, எல்லா சமையலும் உன் பொண்டாட்டி தான் பண்ணா. என் கையால பரிமாறி நீங்க சாப்பிடணும்னு எனக்கு ஆசை பாருங்க, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்.
ஓஹோ, அப்போ சாரி சின்ன பொண்ணே, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஆ இல்ல மட்டும் சொன்னதான் கரெக்டா புரிஞ்சிருப்பாரு. ஆளை பாரு ஆளா.
மருமோள என்ன பார்த்துட்டே இருக்க, சாப்பிடு மருமோள. இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இவ்வளவு சாப்பாடு எல்லாம் பண்ணிருக்கீல, நல்ல வயிறார சாப்பிடு. வேற ஏதாவது வேணா கேளு மருமோள, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ ஒன்னா பாதி சாப்பாடுல எழும்பி போக வேண்டாம், சரியா மருமோளே?
ஆ சரிங்க அத்தை.
ஏல என்ன வாய் அப்படியே பழக பாத்துட்டு இருக்க? வாய்க்குள்ள ஈயாவது கொசுவாவது போயிடும்.
ஏங்க வாய் மூடுங்க.
பரவாயில்ல சின்ன பொண்ணே, மாமியாரும் மருமகளும் ஒண்ணு கூட்டிட்டீங்க.
சரிங்க, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆமாமா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டாலே பரவாயில்ல, நீயும் என் அம்மாவும் ஒற்றுமையா இருந்தாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
சரி சரி, கருத்து சொன்னது போதும், சாப்பிடுங்க.
சாப்பிடு மக்கா.
நம் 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 நம்.
சின்ன பொண்ணு பரவாயில்ல, வழக்கத்தை விட சாப்பாடு இன்னும் நல்ல டேஸ்டா இருக்கே.
என்னல இப்படி சொல்லிட்ட? மருமோ என்னைக்கு நாக்கு ருசியா தானே சமைச்சு போட்டுட்டு இருக்கியா?
ஆமாமா, இனிமேல் என் சின்ன பொண்ணை பற்றி எந்த குறையும் என்னால சொல்ல முடியாத. மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க, சாப்பாடுக்கு மட்டும் வாயை திறந்தா போதும்.
ஆமாங்க, புரிஞ்சா சரிதான். எத்தா நீங்களும் உட்காருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம் அத்தா.
வேண்டாம் மருமோள, நீ சாப்பிடு. சாப்பிட்டு இடையில எழும்பி போக கூடாது. நான் ஒரு கப்பு நிறைய பாயசம் குடிச்சிருக்கேன், வயிறு தும்முன்னு தான் இருக்கு. நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிடுறேன். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல நல்ல வயிறார சாப்பிடுங்க. சாம்பார், கூட்டு, பொரியல் ஏதாவது வேணா கேளு மருமோள, நான் போய் எடுத்து கொண்டு தாரேன்.
ஐயோ, பார்க்கவே ரொம்ப கண்குள்ளா காட்சியா இருக்கே. மாமியார் மருமகளும் என்ன பாசத்தை பொழிறாங்க. கடவுளே, இது மட்டும் கனவா இருந்துட கூடாது, நிஜமாவே இருக்கணும். அப்போதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
மக்கா, உனக்கு சாம்பாரா பருப்பு ஏதாவது கொண்டு வரட்டுமா?
வேண்டாமா, சாப்பாடே போதும், நான் நிம்மதியா மனசு திருப்தியா சாப்பிடுறேன்.
பேசிட்டே இருக்காத மக்கா, நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடு.
ஆ சரிம்மா. ஐயோ ஜாலி, நானே இனி பாட்டு பாடுவேன். எங்க வீட்டு எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை. என்ன டேஸ்டா இருக்கு.
சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே,
என்னக்கா இப்படி வாசல்லே நின்னுட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே?
நிறைய பாத்திரத்தை எடுத்து சிங்ல போட்டுட்டு வந்திருக்கேன் பாரு, போய் கழுகணும் பாரு.
ஏக்கா பாத்திரத்தை எல்லாம் கழுகலாம், முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க.
வேலை கிடக்கு சின்ன பொண்ணே. இந்த சின்ன பொண்ணே மாங்க வாங்கிக்க, உனக்கு தான்.
ஆஹா ஏக்கா மாங்காவா, பார்க்கும் போதே சாப்பிடும் போல இருக்கே. உப்பும் போட்டு வத்தல் பொடியும் போட்டு சாப்பிடும் போது என்ன ஒரு டேஸ்டா இருக்கும் தெரியுமா? இப்பவே சாப்பிடும் போல தோணுதாக்கா.
பக்கத்து வீட்டுல உள்ளவங்க மாங்காய் பறிச்சாங்க பாரு, எனக்கு கொஞ்சம் தந்தாங்க, ஒரு பத்தனம் போல தந்தாங்க. நாலனா அன்னைக்கு கொடுத்தேன் பாரு, நாலுன்னா உனக்கு கொண்டு வந்தேன். நீ அதை அன்னைக்கே கேட்ட பாத்தியா, பச்சை மாங்காய் எங்கேயாவது கிடைச்ச தரனாக்கான்னு. அதான் உனக்கு ஞாபகம் வந்து, அதான் உனக்கு நாலனும் கொண்டு வந்தேன்.
ஏக்கா நீங்க பச்சை மாங்காயில உப்பு மிளகு பொடி எல்லாம் போட்டு இடிச்சு சாப்பிட்டுருக்கீங்களா? டேஸ்ட் நல்லா இருக்காங்கக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நான் சாப்பிட்டுருக்கேன், நல்ல டேஸ்டா இருக்கும். ஊறுகாய் போட்டு தின்னா அதை விட நல்ல டேஸ்டா இருக்கும் பாரு.
ஏக்கா நான் உப்பு மிளகா பொடியும் போட்டு அம்மியில வச்சு நல்லா இடிச்சு தின்ன போறேன்.
சுமதி, ஏ சுமதி, மருமனே நீ இங்கதான் இருக்கிறியா? என்னத்தா இவ்வளவு ஓடி வரீங்க?
மருமல, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னத்த சொல்லுங்க. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
எத்தா என்னாச்சு? நீங்களும் என்ன ஓட்டமா சாட்டமா வர்றீங்க?
மருமல, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
எத்தா எப்படிதான் சுமதி அக்கா மாமியாருன்னு சொன்னாங்க, ஆனா என்ன விஷயம்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நம்ம நாலு முடி இருக்கல, நாலு முடி.
ஆமா நாலு முடி. நாலு முடிக்கு என்னாச்சு?
அவளுக்கு என்ன, அவ நல்லாதான் இருக்கா. அவ ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காளாம். என்னத்த சொல்றீங்க? நாலு முடி புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காளாம். ஆமா மருமல, அத பார்த்துட்டு தானே உன்கிட்ட சொல்லணும் ஓடி வந்தேன். ஆமா மருமல, நானும் அதை தான் சொல்ல ஓடி வந்தேன்.
நாலு முடி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
ஆமா, அவ லேசுப்பட்டவளா? அவ யாருகிட்ட சொன்னா? நம்மளும் அதே போல முன்னேறிடுவோம்ல, அதான் அவ சொல்லல. ஒரு வண்டியில வச்சு பட்டு சேலை, காட்டன் சேலை, பூனம் சேலை அதெல்லாம் வித்துட்டு இருக்கா. அதுவும் சுடிதாரு, நைட்டி என்னதெல்லாமோ வித்துட்டு இருக்கா பாரு.
என்னத்த சொல்றீங்க? நாலு முடி துணி வியாபாரம் பண்றாங்களா?
ஆமா மருமல, துணி வியாபாரம் தான். என்ன துணி எடுத்தாலும் பாதிக்கு பாதி விலையா? என்னது பாதிக்கு பாதி விலையா? ஆமா மருமல, ஆயிரம் ரூபாய் சேலை ஐநூறு ரூபாயா, ஐநூறு ரூபாய் உள்ளது இருநூற்றி ஐம்பது ரூபாயா. அதை கேட்டுட்டுல உங்ககிட்ட சொல்ல ஓடி வாரம். மருமலா, உனக்கு வேற பட்டு சேலை சுடிதார் எல்லாம் வாங்கி தரேன்னு நினைச்சிட்டே இருந்தேன். நீ என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்க, ரூபாய் நான் கொடுத்துக்கிறேன். மருமலா, இப்போ நல்ல வெயில் அடிக்க பாத்தியா, நீ காட்டன் சேலை வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேல, நான் உனக்கு வாங்கி தரேன், வா போ. ஆ சரிங்க அத்தை. என்ன வெள்ளத்தா, மருமகள்ட்ட நல்லா பாசமா இருக்க போல, துணியெல்லாம் வாங்கி எடுத்து தாரேன்னு சொல்லிட்டு இருக்க. ஆமா சிவகாமி, நீ மட்டும் உன் மருமகளுக்கு நல்லா பார்த்து எடுத்து துணிமணி எல்லாம் எடுத்து தாரேன்னு சொல்லிட்டு இருக்கேல்ல, அதே மாதிரி நானும் இருக்க வேண்டாமா? நம்மள நம்ம மருமகளை மகனா பார்த்தாதானே அவள நம்மள அம்மா போல பாப்பா. ஆமா வெள்ளாத்தா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நானே அதை இப்பதானே புரிஞ்சுகிட்டு இருக்கேன். சரி வா, சீக்கிரம் வா, அப்புறம் துணி எல்லாம் வித்துட்டு போகுது. சரி சிவகாமி, வா போவோம். நமக்கு ஆளுக்கு ஒரு சேலை எடுத்துட்டு வா. அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க, அதிரடி விற்பனை, பாதிக்கு பாதி விலை. உங்களுக்கு பிடிச்ச பட்டு saree, cotton saree, silk saree, Poonam saree, churidar, nighty எல்லாமே இருக்கு, பாதிக்கு பாதி விலை. சீக்கிரமா வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. இருந்தாலும் சுபத்ரா, நம்ம எவ்வளவு பழக்கம் பழகி இருக்கோம், இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லலையே. ஏக்கா, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருக்கதான் செய்யுது, அதுக்குன்னு வியாபாரத்தையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் ஒன்னா பார்க்க முடியுமாக்கா?
அது சரிதான் அக்கா, உங்ககிட்ட யாரும் வாசில வாங்க வரல, நாங்க ரூபா கொடுத்து தான் வாங்க வந்திருக்கோம். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்ல? அததான் சுமதி அக்கா சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணே, இது நேரத்துக்கு எடுத்த முடிவு பாத்துக்க. உங்ககிட்ட எல்லாம் சொல்லக்கு நேரம் இல்ல பாரு, அதான் சொல்லல பாத்துக்க.
அந்த அளவு நீங்க பிஸி.
ஆமா சின்ன பொண்ணே, பிஸியோ பிஸி. எல்லா சேலையும் இருக்கா? ஆமா சிவகாமி பாட்டி, காட்டன் சேலை, பட்டு சேலை, சில்க் சேலை, சுடிதார், நைட்டி என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே இருக்கு. ஆயிரம் ரூபாய் சேலையெல்லாம் ஐநூறு ரூபாய் தான். எல்லாம் உங்களுக்காக தான். அதிரடி ஆடி ஆஃபர். சின்ன பொண்ணே, சேலையும் எடுத்துக்கலாம், பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் சுடிதாரையும் எடுத்துக்கலாம். கடைக்கு போறதுக்கு பேசாம இங்கே எடுத்துக்கலாம் இல்ல சின்ன பொண்ணே? விலையும் கொஞ்சம் குறைவா இருக்குல்ல.
ஆமாக்கா, நீங்க சொல்ற சரிதான். பிள்ளைங்க கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்ல, பேசாம இதுலயே எடுத்து கொடுத்துருங்க.
சுபத்ரா, சாரிக்கு மட்டும் ஆஃபர் இல்ல இல்ல சுடிதாருக்கு ஆஃபர் உண்டு இல்ல? பாதிக்கு பாதி தானே? ஆமா சுமதி அக்கா, ஐநூறு ரூபாய்க்கு சுடிதார் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் தான். சாரி கேட்டீங்கல்ல, இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நீங்க கட்டினா எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. சிவகாமி, சேலை நல்ல அழகோல இருக்குல்ல? ஆமா வெள்ளாத்தா, நல்ல அழகா இருக்கு. நம்மளும் அதுல ஆளுக்கு ஒண்ணு எடுத்துருவோம். ஆமா சிவகாமி, நானும் அதுல ஒண்ணு எடுக்கேன். எங்கேயாவது வெளில போய் நம்ம உடுத்துட்டு போலாம் பாத்தியா? அதிரடி ஆஃபர், பாதி விலை. வாரியலடி ஆஃபர். என்ன நளினி இப்படி வாரியெல்லாம் கையுமா வந்து நிக்க? இன்னைக்கு இந்த நாலு முடிய வாரியால சாத்தாம நான் இருக்க மாட்டேன். பொறாம பொறாம பிடிச்ச இந்த நளினி அக்கா வியாபாரமா பண்ற வியாபாரம்.
என்ன நல்லக்கா, என்னாச்சு உங்களுக்கு?
என்ன நளினி இப்படி பேசிட்டு இருக்க? நம்ம நல்லதுக்கு தானே அவ பாதி விலைக்கு வித்துட்டு இருக்கா. இங்க பாருங்க வெள்ளாத்த பாட்டி, அனுபவப்பட்டவ நான், எனக்கு தான் கோவம் வரும். ஏன் நளினி என்ன ஆச்சுன்னு சொல்லு. கொஞ்சம் இருங்க சுமதி அக்கா, இந்த வாரியலால இந்த நாலு முடி நாலு சாத்து சாத்துனா எனக்கு நிம்மதி இருக்கும். பார் நளினி, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. ஏக்கா, இந்த நாலு முடி என்னதோ சொல்றாயில, அதிரடி ஆஃபர், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஐநூறு ரூபாய்னு. இந்த ஆஃபர்ல தான் கொஞ்சம் முன்னாடி நான் வந்து ஒரு காட்டன் சாரி வாங்கிட்டு போனேன். ஏன் நளினி, சேலை ஏதாவது கிழிஞ்சிருந்தா? சிவகாமி பாட்டி, சேலை கிழிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, நல்ல அழகோல சேலைய மடிச்சு கொடுத்தா. ஆ, வீட்டுல போய் விரிச்சு பாப்போன்னு பார்த்தா என்னாச்சு நளினி? அக்கா, அந்த சேலைய நான் முந்தா நேத்து துவச்சி கொடியில காய போட்டிருந்தேன். இது எனக்குள்ள சேலைக்கா, நான் காணலன்னு உங்க வீடு கூட அன்னை வந்து கேட்டேன் இல்லக்கா, ஏதாவது ஒரு சேலைய பாத்தீங்களான்னு. என்னது உனக்குள்ள சேலையா? ஆமாக்கா. ஏக்கா, உங்க வீட்டுக்கு நான் தேடி வந்தேன் அக்கா, பாத்தீங்களா? ஆனா இவ வீட்டுக்கு நான் போயிருந்தேன், அன்னைக்கே இவ மாட்டிருப்பா. ஏக்கா, எனக்கு வீட்டுக்கு வந்து எனக்கு சேலையை கலவண்டு வந்தா அதை சாயம் பூசி தந்திருக்காக்கா. என்ன அழகா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சாயம் முக்கியிருக்கா. முக்கி நல்லா அயன் பண்ணி மடிச்சு தாரா. அதுவும் எனக்கு சேலைய என்கிட்டயே ஆயிரம் ரூபாய் வித்து போட்டாக்கா. ஆஹா, நளினி அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்களே.
ஆஹா, அப்பவே எனக்கு சந்தேகம் இருந்து இந்த சாரி எல்லாம் எங்கேயோ பார்த்த போல இருக்குன்னு.
ஏக்கா ஏக்கா அடிக்காதீங்க அக்கா. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் வீட்டு சேலைய களவாண்டி என்கிட்டயே வித்திருப்பா. நளினி அக்கா, என்ன அடிக்காதீங்க. இந்த நாலு மணிக்கு எவ்வளவு திமிரு சாமர்த்தியம், ஒவ்வொரு வீட்லயும் காய போட்ட துணியை எடுத்து சாயம் முக்கி எல்லாருக்கும் வித்துட்டு இருக்கா.
அக்கா, வாரியல் எல்லாம் நல்லா குடுங்கக்கா.
எடி நாலு மணி, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டி. ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இன்னைக்கு உன்னை யாரு காப்பாத்தேன்னு பாப்போம்டி. எடி நில்லு.